வணக்கம் நண்பர்களே, இது Jothi real estate agent Mayiladuthurai. Cell number nine four double eight nine two five three five seven. நம்ம நிற்கிற இடம் அஹ், மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அஹ், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேருந்து தெற்கால நிற்கிறோம். அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம நிற்கிற இடம் வந்து எலுமிச்சம்பாத்தின்னு சொல்லுவாங்க, கோடங்குடி அந்த ஏரியாவில் நிற்கிறோம். இங்கே நமக்கு அஹ், நண்பருக்கு தெரிஞ்ச ஒரு இடம் ஒன்று விற்பனைக்கு வருதுங்க. இந்த நிலம் சுமார் ஒரு அஞ்சரை ஏக்கர் விவசாய நிலம் உடனடியாக விற்பனைக்கு வருதுங்க. ஒரு குழி ஆறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இது வந்து போர் செட்டோட உள்ளது, பம்பு செட் உள்ளது, இலவச மின்சாரம் வசதி உள்ளது, ரோடு வசதி இருக்குங்க. ரோடு வசதியும் இருக்குது, களம் வசதி இருக்குது. விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்க அழகாக செய்யலாம். மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து சுமார் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நலத்துக்குடி வழியாக வந்துடலாம். விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent Mayiladuthurai. Thank you.